ஹாய் காய்ஸ், ஸோ இப்போ வந்து கூக்கல்ல இருந்து ஃபுல் ஏரியா வில்லேஜை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இப்போ mannavanur போகிறோம். மற்ற வீடியோ பண்ணதுக்கும் இதுக்கும் எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங் வருது. என்ன பார்த்தீங்கன்னா சந்தோஷம். எப்போ பார்த்தாலும் கொடைக்கானல் வந்துட்டு கொடைக்கானல் மட்டுமே பார்த்துட்டு போகிறத விட சுற்றி இருக்க வில்லேஜெல்லாம் பார்க்க போகிறோமே, பரவாயில்ல. கொஞ்சம் நம்ம வந்து டூர் விஷயத்தில் கொஞ்சம் நல்லா டைம் எடுத்து ஒவ்வொரு வில்லேஜாக பார்க்க ஆரம்பிக்கும் போது இன்னும் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒன்று ஒன்றா பண்ண ஆரம்பித்தேன். அதில் ஃபஸ்ட்டு எடுத்த வில்லேஜ் தான் கூக்கல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா mannavanur. ஸோ மன்னவனூரோட நிப்பாட்டாமல் அங்கே இருக்க அந்த ஐ படம் லாஸ்ட் கிளைமேக்ஸ் எடுத்தாங்கல்ல, அந்த இடத்துக்கு போகலாம். அப்புறம் அப்படியே ஒவ்வொரு வேறு என்ன வில்லேஜ் அது பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பூண்டி, இந்த மாதிரி ஒவ்வொன்றா இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம், சரிங்களா? ஸோ மன்னவனூர் போகிற வழியில் மார்னிங் தான் வந்து எந்திரிச்சிட்டு நம்ம கூக்கல் கிராமத்தில் ஒரு சின்ன ஹவுஸில் தங்கிட்டு வெளியில் வந்தோம். காலையில் அவ்வளோ ஒரு சன்ரைஸ்லாம் பார்க்க செம்மையாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவுக்கு முன்னாடி வீடியோவில் நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த வீடு எப்படி இருக்கும். சன்ரைஸ் வந்ததுக்கப்புறம் பக்கத்தில் நம்ம தங்கியிருக்க வீடு பக்கத்தில் ஃபால்ஸ், அதான் இருக்கிறதே ரொம்ப ஹைலைட்டு. என்னடா அது, ஏன்னா இது அமைகிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைல்ல. எல்லாரும் ஃபால்ஸ் தேடி நடந்து போகிற காலம் போய் ஃபால்ஸ் பக்கத்துலேயே உனக்கு வீடை கட்டி கொடுத்துட்றேன், அந்த சவுண்டோட சேர்ந்துக்கிட்டு நீ இயற்கையோடு சேர்ந்து வாடு, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் கொடுக்குறது பெரிய விஷயம் இல்லை. ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு அமைஞ்ச இடம் தான் கூக்கல்னு சொல்லுவேன். ஸோ அப்படி மன்னவனூருக்கு என்னடா அப்படின்னா, உண்மையாகவே மன்னனூரா மன்னவனூரா இல்லை மணாலியா அந்த அளவுக்கு ஃபீலை கொடுக்கும். ஸ்டார்டிங்ல எல்லாத்தையும் விசாரிப்பேன்ல, அப்போ சொன்னதுக்கு தான் நீங்கள் மன்னவனூர் போகணே மணாலி மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும், ஃபுல்லாக மிஸ்ட்டு தான், எனி டைம் மிஸ்டாக இருக்கும், அதிகமாக இருந்தால் கூட மிஸ்டாக தான் இருக்கும் அப்படின்னாங்க. சரி ஓகே, நம்ம டைட்டில் கூட வச்சிட வேண்டியதான். ஸோ மன்னவனூரா இல்லை மணாலியா அப்படின்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாடகை கிளம்பி போய்க்கிருக்கேன். ஸோ ரைடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோலோ ட்ராவல் தான், ஓரளவுக்கு ஓகே, எந்த ஒரு குறையும் இல்லை. என்ன ரொம்ப ஜில்னஸாக இருக்கிறனால கையில் க்ளோஸ் போட்டுட்டு நான் வாட்டை ஓட்டிக்கிறேன். என்ன ரோ ஓவராக போகும்போது ரொம்ப கூலிங் ஆயிடுது. ஸோ அதனால அந்த டயத்தில் மட்டும்தான் எனக்கு வந்து க்ளோஸ் தேவைப்படுது. மற்ற நேரத்தில் வெயில் நேரம் வரும்போதெல்லாம் எனக்கு தேவைப்படல. ஸோ நார்மலாக அந்த கூலிங்கு ஏற்றுக்கிற மாதிரி தான் என் உடம்பு வந்து அப்சர்வ் பண்ணிக்குது. நீங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணி வந்தீங்கன்னா கொடைக்கானலை விட்டுட்டு வெளியில் வாங்க. ஏன்னா கொடைக்கானல் மட்டுமே டூரிஸ்ட் பிளேஸ் இல்லை. அதுக்கப்புறம் வெளியில் வரும்போது தான் உங்களுக்கு டிராஃபிக் இருக்காது. இந்த பாருங்க, நான் ரோட்டில் தனியாக தான் போகிறேன். ஏதாவது வந் வண்டி வருதா, அதிகமாக வருதா நீங்களே கவனிங்க, வர்றவே வராது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பீஸ்ஃபுல்னு சொல்லுவோம்ல, எனக்கு அந்த யாருமே தனிமையாக இருக்கணும். இந்த கசம் ச கச்சம்சான்னு சவுண்டுக்கெல்லாம் கேட்காம இயற்கையோட சவுண்டு, குருவி கத்துறதா இருந்தாலும் சரி, ஓடையில் ஓடுற நீர் சவுண்டாக இருந்தாலும் சரி, ஃபால்ஸ் சவுண்டாக இருந்தாலும் சரி, ஏன்னா இதுதான் நமக்கு காதில் கேட்காத சவுண்டு. நம்மகிட்ட அதி அடிக்கடி கேட்குற சவுண்டு என்ன தெரியுமா? எப்போ வருவ, இந்த கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் எப்போ வருவ அந்த சவுண்டு. ரெண்டாவது வண்டியில் போகும்போது, நம்ம சிட்டிக்குள்ளே போகும்போது டிராஃபிக் சவுண்டு. இப்படியே பழக்கப்பட்ட ஆளுக்கு திடீர்னு இப்படி ஒரு ஒரு சவுண்டு கேட்கும்போது மெடிடேஷனாக இருக்கும், ஒரு ஃபீலிங் தன்னை அறியாமலே வரும். ஆ நல்லா இருக்கே, பரவாயில்ல, ஓகே, உண்மையாகவே ட்ராவல் பண்ணும்போது டிப்ரெஷன் குறையிறது எல்லாமே உண்மைதான் போல அப்படின்னு நம்மளே ஃபீல் பண்ணுவோம். அதனால தான் சொல்ல வரேன், கொடைக்கானல் வரைக்குமே உண்மையாகவே டிராஃபிக் இருக்கும், பயங்கரமான பொல்யூஷன். அந்த இடத்த விட்டு வெளியே வந்துட்டு இப்படி வெளியில் வாங்களே, இந்த மாதிரி வில்லேஜில் தங்கும்போது வேற ஒன்றும் இல்லை, லைட் பொல்யூஷன் கம்மியாக இருக்கும் நம்ம தங்குற இடத்துல. உண்மையாகவே நீ வந்து சயின்ஸு படி நான் வந்து இதெல்லாம் பார்க்கணும், கேலக்ஸிலாம் பார்க்கணும் அப்படின்னா ஏற்ற இடம் தான் அதெல்லாம். கேலக்ஸி நைட் நேரத்தில் லைட்டை ஃபுல்லாக அமர்த்திடுவாங்க, ரிலாக்ஸாக இருக்கும். அப்போம்போது நீ வானத்தை பார்க்கும்போது உண்மையான அந்த கேலக்ஸி வந்து அந்த இதில் வரும். ஏற்காட்டில் அதிகமாக இருக்குன்ற மாதிரி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஆனால் கொடைக்கானலே நீ பார்க்கலாம், ஆனால் லைட் ரொம்ப இல்லாத இடத்துல வந்து நீ பார்க்கும்போது உண்மையாகவே உனக்கு அழகாக தெரியும். அந்த மாதிரி வந்து அனுபவப்படுற இடம் தான் இந்த மன்னவனூர், பூண்டி, ரெண்டாவது கூக்கல். இந்த மூணு ஊர் ஏன் அடிக்கடி சொல்கிறேன்னா, இங்கெல்லாம் வாங்க, எப்போ பார்த்தாலும் கொடைக்கானலோட போகாதீங்க, இங்கெல்லாம் வந்து பார்த்தா அனுபவிங்க, செம்ம பிளேஸ் ஒருத்தனே சொல்லலாம், சரிங்களா? ஸோ ரைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக இருக்குங்க. ஃபுல்லாக எப்படி சொல்கிறது, இங்கெல்லாம் பைப் லைனோ போர் போட்டோலாம் இல்லை, ஃபுல்லாமே ஏ ஏரி, குளம், ரெண்டாவது வாட்டர் ஃபால்ஸ். இப்படி உள்ள இடத்துலேருந்து வர தண்ணியை வச்சு தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. பரவாயில்ல. ஸோ இங்கிட்டு வந்து ஹோட்டல்லாம் வச்சு பயங்கரமாக இருக்குது. அப்படியே பார்த்துட்டே வாங்க. இப்படி சைடில் பாருங்களேன், எவ்வளோ ஒரு க்ரீனிஸாக இருக்குது பார்த்தீங்களா? மேலே பார்த்தா வானம்தான். வானத்தோட கலருக்கு அளவே இல்லைடா. நம்மளாம் லே லடாக் போகும்போது இப்படி தான் அந்த வானத்தோட கலர்லாம் காமிப்பாங்க. பயங்கர ப்ளூயிஸாக இருக்கும். நார்மல் ப்ளூவோட பயங்கர ப்ளூ. அது வந்து பார்க்கவே அட்ராக்டிவாக இருக்கும். அது வந்து நமக்கு இங்கேயே கிடைக்குது, நம்ம தமிழ்நாட்டிலே கிடைக்குது. நிறைய பேர் அதை தேடி ரொம்ப அலையிறதெல்லாம் உண்டு, இல்லைன்னு சொல்ல வரல. என்னோட பிளானுமே லடாக் போகிறது தான். ஆனால் இங்கேயுமே அந்த ஃபீல் கிடைக்குது. லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் வாங்குங்கிறேன். எனக்கு வந்து போனால் அதில் தான் போவேன் அப்படின்னு இல்லாமல் நம்மகிட்ட இப்போ என்ன இருக்கோ அதை வச்சுட்டு வரலாம். உண்மையாக சொல்கிறேன், ஒரு ஆயிரம் ரூபா வச்சுக்கிட்டு நம்மளோட கொடைக்கானல் வந்து சுற்றி பார்த்துட்டு போக முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்தான இடம். ஏன்னா மதுரை பீப்புளோ இல்லை சிவகங்கை பீப்புளோ அங்கேருந்து வரவங்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபா தான் ஒன் டே. தங்காமல் சொல்லப்போனால் த ரூமில் தங்கினா கொஞ்சம் காசு கூட, தங்காமல் போனோம்னா ஆயிரம் ரூபாய்க்குள்ள முடிஞ்சு பெட்ரோல் சார்ஜு, சாப்பாடு செலவு, இவ்வளோ தான். முடிஞ்சால் சாப்பாடு செலவு மிச்சம் பண்ணணும்னா நம்ம ஊர்லேருந்தே புளியோதரை கட்டிட்டு வந்துட்டு தொல்லையும் இல்லை, சரிங்களா? அந்த அந்த பிரச்சனை இல்லை. ஈஸியாக ரெண்டு வேளை கட்டிட்டு நம்ம மாட்டம் வந்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ இதில் என்ன சொல்ல வரேன்னா, ட்ராவல் பண்ணுங்க, எப்பயாவது அந்த கம்ஃபர்டபுள் ஜோன்லேருந்து வெளியே வாங்க, சூப்பராக இருக்கும் லைஃப். அதான் நான் பகிர நினைக்கிறேன். என்னை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நிறையா பேர் வரணும். இது மட்டும் இல்லை, ஒரு ஆள் மட்டும் இல்லை, நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகி வரணும். இந்த மாதிரி ட்ராவல் பண்ணணும், அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்க்கணும். டிப்ரெஷன் இருக்கக்கூடாது, மன கஷ்டம் இருக்கக்கூடாது, ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்ற ஃபுல்லாக இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். இந்த என் வீடியோ இன்னமும் சில பேர் பார்க்குறாங்க, சில பேர் இக்னோர் பண்ணுவாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனால் இன்ன வரைக்கும் பார்க்குறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்காக தான் நான் கிரியேட் பண்ணி ஒவ்வொரு வீடியோவும் போடுறேன், இந்த மாதிரி இடங்கள்லாம் இங்கே இருக்குது அப்படின்றதுக்காக. கைஸ், இப்போ பார்த்தீங்களா ஒரு இடம், அந்த இடம் வேறு எதுவும் இல்லை, பிளான் பண்ண இடம் தான். என்ன இடம் பார்த்தீங்கன்னா, மன்னவனூரில் ஆடு வளர்ப்பு, முயல், இதெல்லாம் வந்து பயங்கரமான, சொல்லப்போனால் பெரிய பெரிய முயல்கள். இந்த நம்ம இந்த இதெல்லாம் ஆடுலாம் பார்ப்போம்ல, ரொம்ப பொசு பொசு பொசுன்னு, அந்த ஆடுகள்லாம் வளர்க்க இடம் தான் இந்த இடம். பார்த்தா மூடி இருக்கு. ஏன்னா டைமிங் வந்து கொஞ்சம் பன்னெண்டு மணிக்கு மேலே, கொஞ்சம் சீக்கிரமாக இருந்தாலும் பார்த்தேன். அப்படியே டைமிங் சேஞ்ச் பண்ணேன். ஓகே, இப்போ மன்னவனூர் போயிட்டு போயிட்டு அங்கேருந்து வந்துட்டு இங்கே அந்த பிளேஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் சாப்பிட்டு நம்ம ஊருக்கு போகலாம் அப்படின்னு தான் என்னோட பிளான் பண்ணி வச்சேன். ஸோ அதுபடியாக சரி, அது திறக்கும் போது திறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ டிக்கெட் ரேட் எல்லாம் விசாரிக்கும் போது இருபது ரூபா டிக்கெட்டுங்க. உள்ளே போகிறதுக்கு இருபது ரூபா மட்டும்தான், வெறும் பார்க்கிங் சார்ஜ் மட்டும்தான், மற்றபடி உள்ளே போகிறது எல்லாமே ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வட்ட மன்னவூர் கிளம்பி போயிட்டேன். இப்போ தான் தெரியுது ஏன் மன்னவனூரை மணாலி சொல்கிறான். தூரத்துலேருந்து பாருங்க, இன்னும் அந்த இடத்துக்கு போகல. நான் போனதுக்கப்புறம் நீங்களே உங்களுக்கே ஃபீல் ஆகும். சொல்லப்போனால் மன்னவனூர் வந்து மணாலி தாங்க. செம்ம கிளைமேட் பார்த்தீங்க, சுற்றி மிஸ்ட்டு தான். நான் வண்டி ஓட்டுற ஃபுல்லாக நீ பக்கத்தில் நான் மேகத்துக்குள்ளே தான் இருக்கேன். இதில் கேமராவில் கேப்சர் ஆகலாம், அவ்வளோதான். மற்றபடி செம்ம மிஸ்ட்டு. ஆனால் க பார்வைக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. அதில் வந்து குறைலாம் இல்லை. ரொம்பலாம் வந்து நம்மளோட ஹெல்மெட்டோட கண்ணாடி வந்து மறைக்கிற மாதிரி இல்லை, நார்மல். ஆனால் தூரத்துலேருந்து பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. வானமே தெரில பாருங்க, வானத்தையும் மூடி அப்பைக்கப்ப லைட்டாக மட்டும் தான் தெரியுது. அந்த அளவுக்கு மிஸ்ட்டு தான் கவர் ஆகுது, சரிங்களா? அப்படியே க்ளவுட்ஸ்லாம் க இதாகும்போது குளிர் சாதாரணமாகலாம் உச்சக்கட்டம். சொற்றோ எதுவுமே போடல, நார்மல் டிஷர்ட் போட்டு தான் நான் ஓட்டுறேன். கைக்கு மட்டும் தான் க்ளோஸ், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அந்த கூலிங் வந்து உடம்புல இறங்கும்போது தனியாகவே தெரியுது. ஆத்தாடி, இவ்வளோ நேரம் கூக்கல்ல இருந்த கூலிங்கை விட மன்னவனூர்ல இவ்வளோ கூலிங்காக இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த கூலிங்கெல்லாம் நம்ம அனுபவிச்சாதாங்க நம்ம வந்து உண்மையான மணாலிக்கே போக முடியும். ஏன்னா அங்கே மணாலியில் இதை விட பனிப்பொழிவு வரும், அப்படியே பயங்கரமான. அங்கெல்லாம் கண்டிப்பாக சொட்டு போட்டால் தான் நம்மளால் வெளியிலே போக முடியும். ஏன்னா மைனஸ் டிகிரியில் வந்து இருக்கும். இங்கே வந்து ஓரளவுக்கு ஒரு ப பத்து அந்த மாதிரி தான் இதாக இருக்கும். ஆனால் அங்கெல்லாம் வந்து மைனஸில் கீழே இருக்கும். அதனால் நம்மளே வந்து பிரிட்ஜுக்குள்ளே இருந்தால் எப்படி இருப்போம் அந்த மாதிரி இருக்கும். அதில் நம்ம சர்வே பண்ணுற அளவுக்கு நம்மளோட உடம்ப ரெடி பண்ணிட்டு தான் நம்ம அந்த இடத்துக்கே போகணும். சும்மா எடுத்த கோத்தமெல்லாம் போனோம்னா சரியாக வராது.
ஐயையோ, நல்ல கிராமத்துக்குள்ள வந்துட்டேங்க. அது மட்டும் நல்லா ஃபீல் ஆகுது. ஆனால் வழி தெரில இன்ன வரைக்கும். கூகுள் மேப்பில் போட்டேன், மன்னவனூருக்கு வந்துட்டேன். ஆனால் டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கா அப்படின்றது நீ தான் தேடி பார்த்துக்க அப்படின்ற மாதிரி அது சொல்லிருச்சு. யார்? நம்ம குட்டி சாத்தேன் கூகுள் மேப்பு. சேர்றா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு பேசாமல் போகிறேன். இங்கே பாருங்க, நம்ம ஊர் இந்த கிழடு கட்டெல்லாம் சேர்ந்து சண்டை ஓடும் பத்தியில, அந்த சண்டை தான் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இங்கிட்டு மீன்கள்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, நல்ல கிராமம். ஓகே, இங்கே விசாரிச்சுட்டு தாங்க அடுத்த பிளேஸுக்கு நான் போக முடியும். ம், அதுக்கு மேலே முட்டு சந்துங்க, மாட்டிக்கிட்டேனே பங்கு, அந்த மாதிரி இருக்கு. நீங்கள் போடுங்கண்ணா சண்டே. டேய் அப்பா சாமிகளா, எங்கள் ஊரில் தான் இப்படி போடுறாங்கன்னா நீங்களும் மாடா. இங்கே பாருங்க, மலை ஏறி வந்திருக்கேன் இத்தனை கிலோமீட்ரு. சண்டைனா சாதா சண்டைலாம் இல்லை, உண்மையாகவே கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு நீயா நானா அது மாதிரி பயங்கரமான சண்டை போட்டுக்கிருக்காங்க. நான் ரொம்ப நேரம் அதை கேப்சர் பண்ணேன்னா அவங்களுக்கு அது கடுப்பாக இருக்கக்கூடாது. ஏன்னா கேமரா வந்து ஹெல்மெட்டை வச்சு நோட் பண்ணிக்கிறதுக்கு. அதனால ரொம்ப சண்டை போடுறத நோட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். ஆனால் சண்டை எப்படி போகிறான்னு நினைக்கிறேன் ஐயா, உண்மையாகவே இந்த மலை கிராமன்றது எனக்கு எப்படின்னு தெரில. உண்மையாகவே நம்ம ஊர் கிராமத்தாளுக்கு எப்படி சண்டை போடுவாங்களோ அதே மாதிரி போட்டாங்க இங்கே. நான் அதை ரசிச்சுக்கிட்டே இருந்தேன், என்னடா இப்படிலாம் பேசுகிறாங்க, இல்லை பரவாயில்லையே, நம்ம ஊர் சண்டை மாதிரியே போடுறாங்க அப்படின்னு நான் ஒரு ஃபீலிங்கில் பார்த்துட்டே இருந்தேன். அது போக எனக்கு பக்கத்தில் இருந்த ஒருத்தர் மட்டும் சொன்னாப்புல, தம்பி டூரிஸ்ட் பிளேஸ் நீ வந்துட்ட இல்லைன்னு சொல்லல, ஆனால் கிராமத்துக்குள்ள வந்துட்ட, இது வந்து கிராமம்தான், உனக்கான வியூ பாயிண்ட் வேணும், நீ வந்து யூடியூபராக இருக்க, அதனால் வந்து இங்கே போகாது, இதுலேருந்து ஒரு அந்த ஆர்ச்லேருந்து லெஃப்ட் எடுத்துட்டு நீ வாட்டு வண்டி எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போக முடியுமோ கொண்டு போ, உன் வண்டி எவ்வளோ தூரத்துக்கு போதோ அது வரைக்கும் போ, ஆனால் மிஸ்ட்டும் வியூ பாயிண்ட்டுக்கும் நான் கேரண்டி செம்மையாக இருக்கும்டா. ஓப்பனாக சொல்கிறாப்புல, ஏன்னா அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும், நீ போ பாரு அப்படின்னாப்புல. பார்த்தா தான் தெரியுது. இங்கே பாருங்க, அப்படியே சொர்க்கம் சொர்க்கம் தாங்க. சொர்க்கத்துக்கு வரலன்னு தான் பேர், ஆனால் சொர்க்கம் இருக்கிற வரைக்கும் அந்த சொர்க்கத்தை அனுபவிச்சுக்கலாம். செத்ததுக்கு அப்புறம் அனுபவிச்சா அனுபவிச்சா என்ன, அனுபவிக்கலாம் என்ன, அது யாருக்கு தெரிய போகுது. ஆனால் உண்மையாகவே வந்தீங்கன்னா செம்மையா இருந்துச்சு அந்த ஃபீலிங் ஓட்டும் போது. ஐயோடா, இங்க பாருங்க, ஃபுல்லாக நம்ம தேயிலை தோட்டம் வரும்போதுலேருந்து வர பார்க்கவே இல்லை பார்த்தீங்களா, இங்கே இருக்கு. நம்ம தேயிலை வந்து மேக்ஸி மேக்சிமம் வந்து மேகமலை, மூணாறு இங்கே போனால் மட்டும்தான் பார்க்க முடியும். கொடைக்கானல்ல தேயிலை பார்க்கறது ரேரு, சரிங்களா? ஆனால் தேயிலை பார்க்கணும், தேயிலையும் பார்க்கணும், மிஸ்டையும் பார்க்கணும், நல்லா கூலிங் வேணும் அப்படின்னா மன்னனூரை தேர்ந்தெடுங்க. செம பிளேஸ் தான். கேரளா போனால் மட்டும்தான் தேயிலை தோட்டம் இல்லை, இங்கேயும் கிடைக்குது. ச செம வியூவில் சுற்றி இதாகிடுச்சுங்க. சொல்கிறேன், மிஸ்ட்டு என் பக்கத்தில் கூட கவர் ஆயிடுச்சு. நானும் அப்படியே இறங்கி அப்படியே இது பண்ணேன். இதில் என்ன ஒரு ஒரு எதர்ச்சினா பக்கத்தில் ஒரு ஸ்ப்ளெண்டர் எடுத்துக்கிட்டு ஒருத்தர் வந்திருந்தாருங்க. ஸோ அப்படின்னா அவர் வந்து ரைட் பண்ணுறக்காண்டி தான் வந்திருந்தாரு. ஆனால் அவர்கிட்ட பட்ஜெட் ரொம்ப கம்மி, ஆனாலும் ரைடு பண்ணணும்னு ஆசை. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோட காலேஜ் மேட்டை பயல்களை கூட்டி வரும்போது வெறும் அறநூறுவா எடுத்துக்கிட்டு தான் கொடைக்கானலுக்கே வந்தோம். டூர் பிளான் போட்டு போகணும், ஆனால் நைட்டுக்குள்ளே வந்துடணும். சாப்பாடு செலவு இவ்வளோ தான். ரெண்டு பேர் பின்னாடி உட்காந்துருக்கறதுனால ஒருத்தன் ஐநூறு போடு, இன்னொருத்தன் ஐநூறு போடு, ஆயிரம் ரூபாய்க்குள்ள பெட்ரோல் செலவு முடிஞ்சிடும், நூறுரூவா சாப்பாடு அப்படின்ற ரேஞ்சில் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரைட் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ என்கிட்ட காசு இருக்க வேல்யூ வேறு. நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறோம், நம்ம ரைட் போகிறதுக்கும் யூடியூப்பில் போகிறதுக்காண்டி செலவு பண்ணுறோம். ஆனால் என்னைய பார்த்த மாதிரி அவனை பார்த்தேன். அப்போ அவன்கிட்ட கேட்டேன், நீ என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது, நான் காலேஜ் ஸ்டூடெண்ட் தானே, கொடைக்கானல் வரணும்னு தோணுச்சு வந்தேன் அப்படின்னா. ஸ்ப்ளெண்டரில் வரும்போது நானும் சொல்லிட்டேன், தம்பி நீ இதை அப்படியே தொடர் பண்ணு, இன்னும் பெரிய ஆளாக வருவ, இன்னும் லேர்ன் பண்ணுவ. நானும் ஃபஸ்ட்டே வரும்போது ஸ்ப்ளெண்டரில் என்னோட ஹீரோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பயணம் அதில் தான் வந்தேன். இப்போ வந்து என்னோட ஜிக்ஸர் வச்சுருக்கேன், அதோட ரேட்டு வேறு, ஏபிஎஸ் எல்லாமே வச்சுருக்கேன், ஓகே. ஆனாலும் என்னோடய ஃபஸ்ட்டு பயணம் அதே தம்பி, உனக்கு இது ஃபஸ்ட்டு பயணமாக நம்ம இப்படி வந்துட்டோமே அப்படின்னு நினைக்காத, இதை விட பெரிய ஆளாக வருவா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன அட்வைஸை தான் போட்டேன். அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இதாகிட்டான். சரிங்கண்ணா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஃபோட்டோ ஷூட் நானும் அவனும் எடுத்தோம். ரெண்டு பேருமே எடுத்துக்கிட்டு நான் என்னை ஃபோட்டோ எடுக்கணும்னால அவனையும் சூப்பராக அழகாக எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் கிளம்ப ஆரம்பித்தேன். இப்போ தான் சொல்ல வரேன், உண்மையாக மணாலிக்குள்ளே வந்துட்டேன். ஓப்பனாக சரி, மணாலி தான் செம்ம குளூர். பார்த்தீங்களா வியூ பாயிண்ட்லாம் நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும், வீடியோ பார்க்குற உங்களுக்கு தெரியும். ஹை குவாலிட்டி வச்சு பார்த்தா தாங்க தெரியும். சொல்ல போனால் நார்மல் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்டோ, என்னோட ஓடுற பைக்கோ, சைடில் உள்ள கிரீனிஸ் உள்ள எந்த பொருளும் நார்மல் குவாலிட்டி தான் தெரியும். ஸோ முடிஞ்ச அளவு ஹை குவாலிட்டியில் பார்த்து பாருங்கள், உண்மையாக ரொம்ப பிடிக்கும். இந்த இடத்துல ஏன் நிப்பாட்டேன்னா சவுண்டு கேட்டுக்குது, என்னமோ தண்ணி வருது. ஆனால் எதில் வருதுன்னு பார்த்தா பைப்பில் வருதான், பார்த்தா நார்மலாக ஓடை மாதிரி வருது. என்னடா அது ஓடை மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அப்புறம் அந்த ஓடையிலேருந்து வர தண்ணியை வச்சு அப்படியே அழகாக விவசாயம் பண்ணுறாங்க. சுற்றிலும் விவசாயம் தாங்க, நீங்கள் என்ன போட்டாலும் விளையும் போல அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ கேரட்டு மெயினாக வந்து கேரட்டு, ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வந்து நல்லாவே அறுவடை பண்ணுறாங்க. வேறு ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்லணும்னா இன்னும் வந்து வில்லே வில்லேஜ் கிராமக்குள்ளே உள்ள பீப்புள்கிட்ட போய் பேசணும். பேசினா தான் இன்னும் நமக்கு வந்து நிறையா லேர்னிங் கிடைக்கணும் அப்படின்னு தோணுது. ஆனால் ஒருத்தங்க வாங்க மன்னவனூருக்கு கண்டிப்பாக வாங்க, செம்மையாக இருக்குது. நம்ம பைக்கு போகிறோம் ஓகே, ஸ்கூட்டி கூட இங்கே இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸுன்னு அவர் காமிச்சிட்டாப்புல. ரெண்டாவது அவர் வரும்போது வண்டி பார்த்தேன், ஹிமாலயா இருந்துச்சு. ஹிமாலயான்றது புல்லோட் ஷோரூமில் விற்கிற ஒரு வண்டி தான். ஸோ புல்லோட் கம்பெனி தான். அவங்க வந்து இந்த மாதிரி அட்வென்ச்சராக போகிறவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி அவங்க லான்ச் பண்ணது. ஸோ இன்ன வரைக்கும் அவங்க வந்து டாப்பாக தான் இருக்காங்க. இப்போ நம்மளோட வண்டியில் இன்னொன்று அட்வென்ச்சராக வந்திருக்கு. நம்ம சுசுக்கிலே வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி உள்ள பைக்லாம் வந்துருச்சு. நம்ம அது வாங்கிட்டு லடாக் போகும்போது பெஸ்ட்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களோட ஒப்பீனியன் இன்ன வரைக்கும் என் வீடியோ பார்க்குறிய அப்படின்னா, மதிச்சு பார்க்குறீங்கன்னா சொல்லுங்கள். இந்த மாதிரி வேறு அட்வென்ச்சராக போகிறதுக்கு இந்த பைக் பெஸ்ட்டு. ஹிமாலயா செலக்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது வந்து சுசுக்கிலே வந்து அட்வென்ச்சராக சொல்லப்போனால் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் நினைக்கிறேன். ஆனால் சுசுக்கியில் வந்து என்ன அட்வான்ஸ்னால் நல்ல மைலேஜுங்க, செம்ம மைலேஜ் கொடுக்கும். சாதாரணமாக இல்லை. இப்போ நான் போகிற பைக்கே பார்த்தீங்கன்னா குறையாம ஐம்பது கொடுக்கும். அதில் ஓப்பன் டாக்குமெண்ட் தான், சரிங்களா? ஆனால் அதே மாதிரி எனக்கு நல்ல மைலேஜ் கொடுத்துச்சுன்னா பெஸ்ட்டு. ஓகேங்க. ஸோ இப்போ வண்டியை நிப்பாட்டிட்டு மிஸ்ட்டுக்கு அதுக்கும் சூப்பராக இருந்துச்சு. நிப்பாட்டிட்டு அப்படி நடந்து போய் வர வழியில் எப்படி விவசாயம் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்குறக்கான்னு நிப்பாட்டினேன். இதோட போதும் ரைடு அப்படின்னு சொல்லிட்டு மன்னனூரோட ரைடு இதோட போதும். ஆனால் வித்தியாசமாக ஒருத்தன் மட்டும் ஏதோ மலை அடிவாரம் ஃபால்ஸ் வருது, சைடில் ஆடு மேய்க்கிறாங்க. ஆனால் கீழே பார்த்தா அவ்வளோ ஒரு கிரீனிஸாக இருந்துச்சு. அது எப்படி பண்ண முடியும் அப்படின்னு பார்க்குறேன். இங்கே நீங்களே பாருங்கள், சோலார் சிஸ்டத்தை நடுவில் வச்சுருக்காப்புல, வேறு ஒன்றுமே செலவே பண்ணல. சோலார் சிஸ்டத்துலேருந்து கரண்ட்டு கரண்ட்டு நான் சைடில் பார்க்குறேன், கம்பி இருக்குது, கரண்ட்டு சொல்லப்போனால் நம்ம தொட்ட நம்மளுமே சாக்கடிக்கும், ஏதாவது விலங்கு வந்தாலும் சாக்கடிக்கும். அந்த மாதிரி ரெடி பண்ணி சுற்றி ஏதோ ஒரு பயிர் வகை போட்டிருக்காப்புல. நீங்கள் அங்கே பாருங்கள், நான் கை காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அது வந்து ஃபால்ஸு. இங்கே ஆடு மேய்க்கிறாங்க. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. பீஸ்ஃபுல்லான இடங்க. ஸோ நீங்களும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஸோ போயிட்டு வரேன், பாய்.